அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மார்கழி பதினாறாம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த அற்புதமான சிவமந்திரத்தை பாடுங்கள் அல்லது இந்த ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் சர்வமங்கள பாக்கியம் உண்டாகும். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, என்னையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். சிவனின் தேவியாகிய பார்வதி தேவியே, எனையாளும் ஈஸ்வரியே, உன் பாதம் பணிகின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, இக்கணமே பார்வதி தேவியின் பரிபூர்ணமான அருளாசி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைத்திருக்கும். சர்வமங்கல பாக்கியம் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.